நான் எப்போதுமே எனக்கு ரொம்ப பிடிச்ச சாப்பாடாக இருந்தால் சாப்பிட்டு தான் எந்த வேலையாக இருந்தாலும் பார்ப்பேன். இன்றைக்கி காலையிலேயே அத்தை பூண்டு சட்னி தான் அரைச்சிருந்தாங்க. தோசை ஊற்றி பூண்டு சட்னி தொட்டு நல்லா சாப்பிட்டுட்டு ஸ்ரீ பாப்பாவுக்குமே சாப்பாடு ஊட்டி விட்டாச்சு. சாப்பிட்டு முடித்தோடனே அவங்க பாட்டி ஸ்நாக்ஸ் கொடுத்தாங்கன்னு அவங்க சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் போய் கிச்சனில் கொஞ்சம் பாத்திரம் விளக்குற வேலை இருந்துச்சு, விளக்கிட்டு இருந்தேன். என் கணவர் என்ன வேலை பார்க்குறாங்க, கவர்மெண்ட் ஜாப்பா என்னன்னு கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க. அவங்க கவர்மெண்ட் ஜாப்லாம் இல்லை, இங்கே வந்து ஒரு சின்னதாக ஒரு வெள்ளிக்கடை வச்சு மாமாவும் என் கணவரும் சேர்ந்து தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நான் பாத்திரம் விளக்கிட்டு வரதுக்காட்டி வீடையே தலைகீழாக மாற்றிடுவான் இந்த ஸ்ரீகுட்டி. விளக்கமாற தூக்கி போட்டு அதை மிதித்து அது சாமிமா செய்யக்கூடாதுன்னு சொன்னதுக்கப்புறம் அதை தொட்டு கும்பிட்டுக்கிட்டு இருந்தா. இந்த குழந்தைய வச்சு சமாளிக்கவே முடியல. அதுக்கப்புறம் அவங்க பாட்டி வந்து ஸ்நாக்ஸ் போட்டு கொடுத்தாங்களா. இவளுக்கு காவல் வந்து இவர் தான். இவ பின்னாடியே இவன் நின்றுக்கிட்டு இருப்பான். கொஞ்சம் கூட ரெண்டு பேரும் அடங்கவே மாட்டாங்க. அப்புறம் மாடி தோட்டத்தில் வெண்டைக்காய் முளைச்சிருந்துச்சா, அதுதான் இன்றைக்கி சாம்பாருக்கு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.